சுடுகாட்டிற்கு பாதை வசதி இல்லாததால் இறந்தவரை இடுப்பளவு தண்ணீரில் சுமந்து சென்ற அவலம். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த மருதூர் வடக்கு அன்னப்பன்காடு பகுதியைச் சேர்ந்தவர் 60 வயதான பத்மாவதி. இவர் இன்று இறந்ததைத் தொடர்ந்து இவரது சடலத்தை எரியூட்ட உறவினர் மயானத்திற்கு எடுத்துச் சென்ற நிலையில் எரியூட்டும் மயானத்திற்கு செல்லும் சாலையை தனிநபர் ஒரு சிலர் ஆக்கிரமித்து வைத்துள்ளதால் 25க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் மயானத்திற்கு செல்ல வசதி இல்லாததால் இடுப்பளவு தண்ணீரில் இறந்தவரின் உடலை உறவினர்கள் கடும் சிரமத்துடன் நடந்து செல்லும் அவல நிலைக்கு ஆளாகினர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட துறையினர் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இதுகுறித்து மருதூரைச் சேர்ந்த சரவணன் மற்றும் பெரியசாமி ஆகியோர் கூட்டாக பேட்டியளித்துள்ளனர். செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடனும் தெரிந்து கொள்ள நாகை 24 நியூஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நாகை மாவட்ட செய்திகளுக்காக நாகையில் இருந்து RS Elangovan.
அப்படி கிழக்காக போய் அப்புறம் மறுபடியும் இந்த பக்கம் இறங்கும். மருதூர் வடக்கு ஊராட்சி மன்றத்துக்கு மேல்புறமாக ஒரு 25 குடும்பத்துக்கு மேலே முத்தரையர் சமூகம் இருக்கிறோம். இப்போ எனக்கு 38 வயசாகுது. இப்போ எனக்கு அனுபவம் தெரியாத காலங்கள்லேருந்தே அவங்க முன்னோர்கள்னு இப்படி பல பேர் இந்த மயானத்தை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. இந்த மயானத்துக்கு வரத்துக்கான சரியான பாதை வசதிங்கிறது அறவே கிடையாது. இப்போ இன்னும் பெரும் வெள்ள காலங்களில் வந்து கழுத்தளவு தண்ணியிலெல்லாம் கொண்டு வர்ற ஒரு அவல நிலை இருக்குது. இதை ஊராட்சிக்கும் மற்ற அரசு அதிகாரிகளுக்கு தெரிவித்து பல முறை மனு கொடுத்து இதுக்கு போராட்டம் அறிவித்து அமைதி பேச்சுவார்த்தையில் இந்த இடத்துல மயானத்துக்கு நாங்கள் சாலை வசதி செஞ்சு தரோன்னு சொல்லி இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அளக்குறோம் அளக்குறோம் பணம் கட்டிட்டோம்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ஊராட்சியில் வந்து கிராம சபை கூட்டம் எல்லாத்துலேயுமே தீர்மானம் வச்சுருக்கு. ஆனால் இது வரைக்கும் யாரும் இதுக்கு செவி சாய்க்கிறதா இல்லை. அரசு தனி கவனம் எடுத்து இந்த பகுதி மக்களுக்கான இந்த கோரிக்கையை உடனடியாக செய்து கொடுக்கணுங்கிறது எங்களுடைய பெருவாரியான கோரிக்கை. இறந்து போனம்மா, அந்த அவங்க பேர் வந்து பத்மாவதிங்கிற அம்மா இறந்து போனாங்க.
அவங்க சடலத்தை எடுத்துகிட்டு வர்றது கூட இப்போ நாங்கள் வந்து ஒரு இடுப்பளவு தண்ணியில் தான் மாற்றி கொண்டு வர்ற மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. அரசு இதுக்கு தனி கவனம் எடுத்து இந்த சாலை வசதியை செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தரணும்னு நம்புகிறோம்.
எத்தனையோ திருப்பம் மனு கொடுத்துட்டோம். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. பஞ்சாயத்தில் கேட்டாக்க பிரசிடென்ட் சொல்கிறாரு, இந்த மாதிரிக்க அளவுக்கு எல்லாமே சர்வருக்கு பணத்தை கட்டிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர, வாய் வழியாக சொல்கிறாங்களே தவிர எந்த அதிகாரிகளும் வந்து எங்களுக்கு இந்த சாலை வசதியை அமைச்சு கொடுக்கல. இப்போ இறந்தது வந்து எங்கள் சின்னம்மா தான். ஆமாம், இருந்தாலும் பாருங்கள், நீங்களே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க எவ்வளோ தண்ணியில் எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் இதுலேருந்து வர்றோம் அப்படின்னு. இதே நிலைமைகள் தான் வருது. இந்த ஒரு சாதாரண ஒரு சின்ன வெள்ளத்துக்கே நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு வர்றோங்க. பெருமழைகளாக இருந்ததுனாக்கா எங்களால் இந்த இடத்துக்கு நாங்கள் வரக்கூட முடியாது. அவ்வளோ ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோங்க. அதனால் இந்த அதிகாரிகள் எல்லாருமே இதை ஒரு கவனத்தில் எடுத்து எங்களுக்கு இந்த ரோட்டு வசதியை சரி பண்ணி தரணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறோம்.